அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அந்தகன் ஆகஸ்டில் வெளியாக இருக்கும் பிரசாந்தின் திரைப்படம். இப்படத்தின் அந்தகன் ஆந்தம் என்கிற பாடலை விஜய் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் எத்தனையோ நடிகர்கள் வருவதும் போவதும் இயல்பு. ஆனால் அவர்களில் தனித்து நிலையாக நிற்க வேண்டுமென்றால் அதற்கு திறமை என்பது மிகவும் அவசியம். அப்படி திறமையோடு நிலைத்து நின்றவர்களில் ஒருவர்தான் பிரசாந்த். 90இல் வைகாசி பிறந்தாச்சு என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிய ஒரு படம். அதன் பிறகு செல்வமணி அவர்களின் இயக்கத்தில் செம்பருத்தி, அடுத்து பாலு மகேந்திரா அவர்களின் இயக்கத்தில் வண்ண வண்ண பூக்கள், தேசிய விருது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு சில படங்களிலேயே லட்சக்கணக்கான ரசிகர் ரசிகைகளை சம்பாதித்தவர். இந்தியாவை தாண்டி வெளிநாட்டு ரசிகர் ரசிகைகள் இவருக்கு அதிகம். தமிழ் திரையுலகில் எந்த ஒரு நடிகருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு பிரசாந்த் அவர்களுக்கு உண்டு. பிரபலமான அனைத்து இயக்குனர்களின் படத்திலும் நடித்த பெருமைதான் அது. இயக்குனர் ராதா பாரதி, இயக்குனர் RK Selvamani அவர்கள், இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான பாலு மகேந்திரா அவர்கள், இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள், இயக்குனர் மணிரத்னம் அவர்கள், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி ஒரு வாய்ப்பு இதுவரை எந்த ஒரு நடிகருக்கும் கிடைக்கவில்லை. இவற்றிற்கெல்லாம் மகுடம் வைத்தாற்போல் தமிழினத் தலைவர் கலைஞர் அவர்களின் கதைவசனத்திலும் பிரசாந்த் அவர்கள் பொன்னர் சங்கர் படத்தில் நடித்திருக்கிறார். அதையும் தாண்டி தான் நடித்த வெற்றி படமான மலையூர் மம்பட்டியான் படத்தை பிரசாந்த் அவர்களை வைத்து மீண்டும் இயக்கினார் இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான திரு தியாகராஜன் அவர்கள். ஆக்ஷன், லவ், ரொமான்டிக், காமெடி என அனைத்து கதாபாத்திரங்களிலும் வெளுத்து வாங்கி கொண்டிருப்பவர் பிரசாந்த். இவரது இடத்திற்கு இன்னும் யாரும் வரவில்லை, வரவும் முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு இடம் தமிழ் சினிமாவில் இவருக்கு கிடைத்துள்ளது. யானைக்கும் அடிசறுக்கும் என்பார்கள். அதுபோல் சில காலம் சறுக்கினாலும் பின்னர் மீண்டும் திரைப்படங்களில் ஜொலிக்கத் தொடங்கினார். தற்போது வெளியாக இருக்கும் அந்தகன் திரைப்படம் பற்றி தான் இப்போது பரபரப்பான பேச்சு.
காலங்கள் சில கடந்து போனாலும் அந்தகன் நிச்சயம் பிரசாந்த் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை மீட்டுத் தரும். 90இல் தொடங்கி 2024, 34 ஆண்டுகள் இன்று வரை தன் முயற்சியாலும் திறமையாலும் தன்னை நிலைநிறுத்தி அடையாளப்படுத்தி இருக்கும் பிரசாந்த் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். 34 ஆண்டுகள் சினிமாவை கடந்து வந்தாலும் இன்றும் அதே பிரசாந்தை காண முடிகிறது. இந்த எனர்ஜி இன்றல்ல, வைகாசி பிறந்தாச்சில் பிறந்த எனர்ஜி. ஆம், சினிமாவிற்கு வந்த பிறகு இவர் எந்த கலையையும் கற்கவில்லை. அதற்கு முன்னமே அனைத்து கலைகளையும் திறம்பட கற்று சினிமாவிற்கு வந்தவர். அந்த பெருமை பிரசாந்த் அவர்களை மட்டுமே சாரும். கராத்தே, ஹார்ஸ் ரைடிங், ஸ்கேட்டிங், குதிரை பயிற்சி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்து திறமைகளும் ஒருங்கே அமைந்த பிரசாந்த் அவர்களின் திரைப்பயணம் வியக்கத்தக்க ஒன்று. அடையாளம் என்பது மிக முக்கியம். அன்று தொடங்கி இன்று வரை அடையாளப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார். இன்னும் பல பல ஆண்டுகள் இவர் அடையாளப்படுவார். அந்தகன் இயக்குனராக திரு தியாகராஜன் அவர்களுக்கும் நாயகனாக திரு பிரசாந்த் அவர்களுக்கும் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. தொடரட்டும் பிரசாந்த் அவர்களின் கலையுலக பயணம்.